எல்லாரையும் ரொம்ப வியப்பில் ஆத்தின ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு பொள்ளாச்சி வழக்கு யாரும் மறந்துருக்க மாட்டீங்க. இந்த ஒன்பது பேருக்கும் பார்த்தீங்கன்னா சாகுமுறை ஆயுள் தண்டனை வந்திருக்கு. அதாவது இது மட்டும்தான் தீர்ப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, மக்கள்கிட்ட கேட்கணும் ஃபஸ்ட்டு. மக்களுடைய தீர்ப்பு என்ன அப்படின்றத பிரதிபலிக்க யாராவது ஒரு அரசியல்வாதியோ இல்லை ஒரு அரசியலில் இருக்கவங்களோ யாராவது ஒருத்தர் இருந்தால் போதும். நான் சொன்ன மாதிரி தான் குடை ஓலை முறை. இந்த மாதிரி யாராவது ஒருத்தர் அந்த தீர்ப்புக்கு பதிலாக பாதிக்கப்பட்ட நபர்கள் மூலமாகவோ இல்லை பொதுமக்கள் மூலமாகவோ என்ன தண்டனை கொடுக்கலாம் அப்படின்றத மக்கள்கிட்ட கேட்டு நிறைவேற்றினாங்கன்னா உண்மையிலேயே இந்த பாலியல் குற்றங்கள் வந்து முழுசாக குறைஞ்சிரும் அப்படின்றதுக்காகத்தான் நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் மக்களுடைய ஆதங்கம் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா தூக்கில் தொங்க விடணும், பொதுமக்கள் எல்லாரும் கல்லுலேயே அடித்து சாகடிக்கணும், இந்த மாதிரி நிறையா விஷயங்கள். அதாவது வெளிநாடுகளில் கொடுக்கப்படுற சட்டங்கள், அதாவது சவுதி அரேபியா இந்த மாதிரி அங்கே கொடுக்குற சட்டங்களை இங்கே ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்றத மக்கள் போராட்டமாகவே நிறையா இருக்குது. ஆனாலும் அந்த மாதிரியான கடுமையான சட்டங்கள் இங்கே இயற்ற மாட்டேங்கிறாங்க. அது என்ன காரணம்னு தெரியல. கேட்டால் சுதந்திர நாடு இந்தியான்றாங்க. அதனால தான் அக்யூஸ்ட் ஃபுல்லாக சுதந்திரமாக சுற்றுறாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு, கிட்டத்தட்ட ஆறு வருஷம் கழிச்சு இதுக்கு தீர்ப்பு வந்திருக்கு. இந்த ஒரு செகண்ட் அந்த வேதனை அனுபவிக்கும் பொழுது அந்த பெண்களுடைய மனவேதனை, உடல் வேதனை சொல்ல முடிகிற அளவுக்கு இருக்கும்னு நினைக்கிறீங்களா? அவ்வளோ ஒரு அனாகலத்துலேயும் இவனுங்களுக்கு ஒரு கிளுகிழுப்பு. ஆறு வருஷம் ரொம்ப இதில் பார்த்தா இதுக்கு இப்போ சாகும் வரை ஆயுள் தண்டனை. இப்போ இந்த வெட்டி செலவெல்லாம் யோசிச்சு பார்க்கும்போது மக்கள் கொந்தளிக்கும் போது சரின்னு தானே தோணுது. இது ஒரு பக்கம். இப்போ ரீசெண்ட்லியாக பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு வயசு பொண்ணு வீட்டில் தனியாக இருந்த டைமை பயன்படுத்தி ஒரே ஒரு பையன் ஃப்ரெண்ட்லியாக பேசி அந்த பொண்ணுகிட்ட வந்து தவறான விஷயங்களை செஞ்சுட்டு அதை பயன்படுத்தி பிளாக்மெயிலிங்கில் இறங்கி அதுக்கப்புறம் ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு என்னுடைய நண்பர்களோடையும் நீ பேசணும் பழகணும்னு சொல்லி பன்னெண்டு பேர். இதெல்லாம் கேட்கும்போது இந்த ஆதங்கத்தெல்லாம் எப்படி வெளிப்படுத்துகிறாங்கன்னு தெரியல எனக்கு. இதை பாருங்க, ஏதோ சாதிச்சுட்டு வந்த மாதிரி ஒரு புன்னகையோட வரானுங்க இந்த பசங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன நினைக்கிறீங்க? சட்டம். இங்க இருக்கிற சட்டம் கேலி கூத்து மாதிரி ஆயிப்போச்சு. ஒரு புன்னகையில எந்த அளவுக்கு வேதனை இருக்கும்னு யாருக்குமே தெரியாது. அதே மாதிரிதான் அந்த வேதனையோட இருக்கிற புன்னகை இருக்கு பார்த்தீங்களா, அதை வெளில சொல்றதுக்கு அளவே கிடையாது. என்னத்த அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே போகும்போது வெளில இருந்து பார்க்கணும் சிரிக்கிற மாதிரியே இருக்கும். அந்த உள்ள இருக்கிற எரியிற தீ இருக்கு பாருங்க, அதை நினைச்சாலே பன்னெண்டு பேர் சேர்ந்து ஒரு பொண்ணு, பதிமூணு வயசு பொண்ணை பாலியல் வன்கொடுமை செய்ததும் இல்லாம கைதாகும் பொழுது இவ்வளவு அகலத்துக்கு சிரிச்சுக்கிட்டு போறானுங்கன்னா நம்ம நாட்டோட நிலைமையை யோசிச்சு பாருங்க. இதை பத்தி பேசலாம் அப்படின்னா நம்மளை பைத்தியம்ன்றானுங்க. ஏன், என்ன காரணம்னு தெரியுமா? இப்ப நீங்க எந்த பேஜை ஓபன் பண்ணாலும் நெட்ல இருந்து ஒரு விளம்பரம் வரும். தனிமையில இருக்கீங்களா, என் கூட பேசுங்க, சாட் பண்ணுங்க, ஒரு ரூபா போதும். இப்போ ஒரு ரூபாயில இருந்து ஒன்பது ரூபாய் ஆக்கியிருக்கான். ஃப்ரெண்ட்ஸ் ஆப் ஒன்று, தோஸ்த் ஆப்னு ஒன்று. இருக்கிற எல்லா பெண்களையும் எது எது சும்மா சுத்திட்டு தெரியுதோ அதுகளை ஃபுல்லா பிடிச்சி அதுகளுக்கு ஒரு மேக்கப்பை போட்டு விட்டு அப்படி உட்கார வச்சு தமிழ் பொண்ணுங்களாட்ட பேச விட்டு இது சரி அப்படின்றத நம்ம தமிழ் பொண்ணுங்களுடைய மனசுல வந்து பதிய வைக்கிறானுங்க. இது இன்ஸ்டாகிராம்லயும் நடக்குது, நம்ம யூடியூப் சேனல்ஸ்லயும் நிறைய நடக்குது. ஒரு பெண்ணினுடைய அங்கங்கள் என்னைக்கு அந்த பெண்ணின் மூலமாகவே வெளிப்படுதோ அன்னைக்கு அந்த பெண்ணுக்கு மதிப்பே கிடையாது. சிம்பிளா சொல்லணும்னா, என் கையில ஒரு பொருள் இருக்கு அப்படின்னா அந்த பொருளை நான் எவ்வளவு பாதுகாக்கிறேனோ அவ்வளவுக்கு அது மதிப்பு. யாராவது வந்தா, கணா உன் கையில ஏதோ வச்சிருக்கியே, எனக்கு காமி, நான் ஒரு தடவை பார்த்துக்கிறேன், பார்க்குறேன்னா ஒரே செகண்ட் தான் உனக்கு டைமு, பார்த்துட்டு டக்குன்னு நான் மூடிடுவேன்டா அப்படின்னா அந்த மாதிரி தான் இருக்கணும். ஒரு பெண் யாருக்கு காட்டணுமோ அதை மட்டும் அவங்களுக்கு மட்டும் காட்டினா போதும். இதுதான் என்னுடைய ஒரு நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு சில விஷயங்கள் இதுதான். அதுக்கப்புறம் மதிப்பு இல்லாம போயிடும். கண்ணாடி கல் மாதிரி ஆகிப்போச்சு இன்னைக்கு. ரோட்ல கிடக்கிற கண்ணாடி கல் இருக்கு பார்த்தீங்களா, எவன் வேணாலும் ஏறி மிதிச்சுட்டு போகலாம், எவன் வேணாலும் அப்படி காலில் எத்தி விட்டுட்டு போகலான்ற மாதிரி ஆகிப்போச்சு பெண்களுடைய வாழ்க்கை. ஆனா இந்த பெண்களுக்கு இது புரிய மாட்டேங்குது. பெண்களுக்கும் பெண் பிள்ளைகளுக்கும் இது வந்து கொஞ்சம் கூட புரியல. அதாவது இது எதுல ஆரம்பிக்குது அப்படின்னா, பேச ஆள் இல்லை, பேசுறதுக்கு மனசு விட்டு பேச ஆள் இல்லை அப்படின்னு ஆரம்பிக்குது. அந்த மனசு விட்டு பேச ஆள் இல்லைன்ற ஏக்கத்தை வந்து இப்ப அப்ளிகேஷன் மூலமா நீங்க பேசிக்கலாம் வாங்க, ஒரு ரூபாய் அப்ளிகேஷன் தான், ஒன்பது ரூபாய் அப்ளிகேஷன் தான், எவ்வளவு நேரம் வேணாலும் நீங்க என்கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரைகுறை உடைய போட்டு அந்த பெண்களுடைய கவர்ச்சியை காட்டி அந்த அப்ளிகேஷனுக்கு உள்ள வர வைக்கிறாங்கல்ல. அங்க உள்ள போற ஆண்கள் சரி, யார்கிட்ட பேச போறாங்கன்னு தெரியுமா?
எல்லாமே இங்கே இருக்கிற தமிழ் பெண்கள், வேற இடத்துல இருக்கிற தமிழ் பெண்கள், வேற இடத்துல மற்ற மதத்தினரை சேர்ந்த பெண்களா இருக்கலாம், இல்லை இனத்தை சேர்ந்த பெண்களா இருக்கலாம். என்ன பேச போறீங்க? எதை பத்தி பேச போறீங்க? இப்படி கூப்பிடுறவன் எதுக்கு கூப்பிடுறான்? எதை காட்டி பணம் வாங்க போறாங்க? எல்லாம் ஒரு கேள்விக்குறியெல்லாம் இல்லை, எல்லாமே ஓப்பனாவே தெரியுது. செய்யறது ஃபுல்லா மாமா வேலை. நம்ம பெண் பிள்ளைகளுக்கு அது புரிய மாட்டேங்குது. இந்த அப்ளிகேஷன்லாம் இப்படி விளம்பரமா ஓப்பனா கொடுக்குறானே, இந்த அளவுக்கு ஓப்பனா இப்படி பேசுறானுங்களே, கமெண்ட்ஸ்ல இவ்வளவு தூரம் க சாட்டிங் வருது, இதை நம்ம யூஸ் பண்ணலாமா? இதுக்கு பின்னாடி நம்ம போகலாமா? இவரை நம்பலாமா? இந்த பையனை நம்பலாமா? இந்த பையனை நம்பி நம்ம போகலாமா? இந்த மாதிரியான கேள்விகள் எல்லாமே ஒரு பொண்ணோட மனசுக்குள்ள உருவாக வேண்டியது. ஆனா இங்க அப்படி கிடையாது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்பிக்கையின் பேர்ல. யாரை கேட்டாலும் என்ன தெரியுமா சொல்லுவாங்க? சார் ரொம்ப நம்பினேன் சார். பணம் போட்டவனும் சரி, பணத்தை இழந்தவனும் சரி, ஒரு பொருளை கொடுத்துட்டு வாங்க முடியாம இருக்கவனும் சரி, இதெல்லாம் பரவாயில்லப்பா, பணம் பொருள் இதெல்லாம் வந்து வேற. மானம்னு ஒண்ணு இருக்குதுல்ல பெண் பிள்ளைகளுக்கு, அதை இந்த மாதிரி நம்பிக்கையின் பேர்ல கொடுத்தேன் இப்படி போயிருச்சுன்னு சொல்ல முடியுமா? நாளைக்கு உங்களை மட்டும் பாதிக்காது, கட்டின புருஷன், பெத்த அப்பன், அம்மா, கூட பிறந்த அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, பெரிய பேர் சித்தப்பன், மாமே மச்சான், உன் வகையறால ஒரு ஆளு கூட ரோட்ல நடந்து போக முடியுமா? கேள்விக்குறியான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கோம் நம்ம. எப்ப முடியும் அப்படின்றதே தெரியல. அதை ஆரம்பிக்கிறதுக்குள்ளேயே முடியும் போது எவ்வளவு ஒரு கஷ்டம் இருக்கும். பள்ளிக்கூடத்துக்கு இந்த ஸ்கூல்ல சேர்த்தா எங்க அப்பா நல்லா படிச்சேன் நான், இந்த காலேஜில் சேர்த்து விட்டா நல்லா படிச்சேன் நான், இதுக்கெல்லாம் உங்களுக்கு மெனக்கிடுறவங்க ஒரு திருமணத்துக்கு உங்களுக்காக மெனப்பட மெனக்கிட மாட்டாங்களான்னு எனக்கு தெரியல. அதுக்குள்ள அவ்வளோ அவசரம் பிள்ளைகளுக்கு. முக்கால்வாசி இப்போ இருக்க லவ்ஃப்லாம் எங்கே வருது? இன்ஸ்டாகிராமில் வருது, இல்லாட்டி ஃபேஸ்புக்கில் வருது, இல்லாட்டி ட்விட்ரு, இல்லைன்னா ஃபே சும்மா ஒன்றுமே இல்லை, ஒரு மிஸ்டு கால் வந்தால் லவ்ன்றாங்க. ஆனால் அந்த லவ்ல ஒரு ஸ்ட்ராங் பார்க்கணும். பெத்த அப்பனையும் ஆத்தாலையும் செருப்பை கழட்டி அடிக்க வைக்கிது அந்த லவ். இது உண்மையில் லவ்வான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. காதல். அந்த காதல் எங்க ஆரம்பிக்கணும் தெரியுமா? கண்ணுல ஆரம்பிச்சு இதயத்துல முடியணும். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஆனா இப்ப இருக்க காதல் அப்படி கிடையாது. வேற ஒரு இடத்துல ஆரம்பிச்சு ரூம்ல போய் முடியுது. ஓப்பனா சொல்லணும்னா பாதிக்கப்பட்ட நிறைய பேருடைய வீட்டுல இன்னைக்கு இந்த செகண்ட் என்ன நடக்கும்னு யோசிச்சு பாருங்களேன். ஒரு பொண்ணு பாதிக்கப்பட்டுச்சு, அந்த குடும்பமே என்ன சூழ்நிலை இருக்கும் தெரியாமையா இருக்கு. வெளில நியூஸ்ல வருது, டிவியில வருது, தினமும் பாலியல் வன்கொடுமை, போக்சோ, டீச்சர்ஸ் எல்லாருமே இதுல மாட்டுறாங்க. ஆசிரியர்கள் மாட்டுறாங்க, சின்ன பசங்க மாட்டுறாங்க, பெரிய ஆள் மாட்டுறாங்க. ஏன் இந்த பெண் பிள்ளைகளுக்கு வந்து அந்த ஒரு எப்படி சொல்றது ஒரு கவனம் நம்ம தான் அதில் மாட்டுறோம், நம்ம இனம்தான் மாட்டுது, பெண் இனம் மட்டும்தான் இப்படி மாட்டி அசிங்கப்படுது, ஏன் தெரிய மாட்டேங்குது? பெண் இனம் அப்படின்றது ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா வீரமா பார்க்கப்பட்ட ஒரு இனம். இந்த பெண் இனத்தை இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கவர்ச்சி பொருளாக்கி வச்சிருக்காங்க. படத்துலயும் சரி, நாடகத்திலையும் சரி, பார்க்குற எல்லா விஷயத்துலையும் கவர்ச்சி பொருள். முடிஞ்ச வரைக்கும் அவங்களுடைய உடைகளை குறைச்சு ஆபாசமாக்கி விட்டு இதுதான் சரி அப்படின்றத சாதாரணமா இருக்க பெண்களுக்கும் சாதாரணமா இருக்கிற பிள்ளைகளுக்கும் பெண் பிள்ளைகளுக்கும் கண் பார்வை மூலமாக மனசுக்குள்ள கொண்டு போய் நிப்பாட்டிடுறான். அப்ப அந்த பொண்ணுங்களுக்கு அந்த உணர்ச்சின்றது குறைய ஆரம்பிச்சிருது. இதுதான் உடை, இதுதான் கலாச்சாரம்ன்றதே மறந்து போய் எதை வேணாலும் போட்டுக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலான்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த பெண் அதே சூழ்நிலை வாழ ஆரம்பிக்கும் பொழுது யார் என்ன பேசினாலும் என்ன செஞ்சாலும் அது சரி அப்படின்ற எண்ணத்தை கொண்டு வந்துடுறாங்க. முதல்ல ஒரு பொண்ணு பக்கத்துல ஒரு பையன் நின்றாலோ உட்கார்ந்தாலோ சங்கடப்படுவான். இப்ப ஒரு பையனை உட்கார வச்சு அந்த பையனுடைய மடியில இந்த பக்கம் ஒரு பொண்ணு, இந்த பக்கம் ஒரு பொண்ணு, ஒரு பைக்ல ட்ரிபிள்ஸ், நடுவுல ஒரு பொண்ணு, முன்னாடி ஒரு பையன், பின்னாடி ஒரு பையன், ரூம் போட்டு தங்குறாங்க. நாலு பசங்க அஞ்சு பொண்ணுங்க ஒரே ரூம்ல. இது எல்லாமே நடக்காமலாம் இல்லை, நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா இதுல என்ன ஒரு கேள்விக்குறினா, என் பிள்ளை நல்லா படிக்கட்டும், என் பிள்ளை நல்ல வேலைக்கு போகட்டும், என் பிள்ளை நல்ல இடத்துக்கு வரணும், என் பொண்ணு நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கணும்னு நினைச்சு பேரண்ட்ஸ் எடுக்கிற எல்லா முடிவும் ஒரு நேரத்துல அவங்க அசிங்கப்படுத்துது. இதை மாற்றத்துல சொல்றதுக்கே இல்லாம இருக்கு. ஏன்னா நிறைய பேரு என்னுடைய பொண்ணை ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிறேன்னு சொல்லுது, தங்கி படிக்கட்டும். என்னுடைய பொண்ணு ஹாஸ்டல்ல தங்கி வேலைக்கு போறேன்னு சொல்லுது, போட்டோம். என்னுடைய பொண்ணு வெளியூர்ல வந்து ஒரு வீடு எடுத்து தங்கி இருக்கு, தங்கி படிக்குது, நல்லா படிக்குது, நல்லா வே வேலைக்கு போகுது. இந்த நம்பிக்கை இருக்கு பாத்தீங்களா? இந்த நம்பிக்கை பெத்தவங்க அந்த குடும்பமே இருந்த எல்லாமே வைக்கிறது தான் அந்த நம்பிக்கை. ஆனா அந்த பொண்ணுங்க ஒரு செகண்ட்ல அதை உடைச்சிருதுங்க. அந்த உடைச்சதுக்கு அப்புறம், அந்த தவறை செஞ்சதுக்கு அப்புறம் அதை அப்படியே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சு கடைசியில ஒரு நாள் முடியாத பட்சத்துல உட்கார்ந்து அழுகும் போது அந்த பேரண்ட்ஸ்க்கு எவ்வளவு ஒரு மன வருத்தம் இருக்கும். இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை சிரிச்சுட்டு போறானுங்க, அப்படியே எதையோ சாதிச்ச மாதிரி ஒரு சிரிப்பு. இங்க வந்து சிம்பிளா சொல்லணும்னா, பூனையை அடிச்சு விரட்டுறதுக்கு பதிலா மீனை மூடி வைப்பதே சிறந்தது. இது ஒரு வசனம் யாருக்குன்னு கேட்டீங்கன்னா பெண் பிள்ளைகளுக்காக.
தன்னுடைய உடை என்னைக்கு தன்னுடைய உடை வந்து ஒரு பெண்ணினுடைய உடை குறையுதோ அன்னைக்கு அந்த பெண்ணினுடைய மதிப்பும் குறையும். இதை நான் மறுக்கவே மாட்டேன். இதை அனுபவிக்கிற நிறைய பேர் ஏத்துக்குவாங்க. என் பிள்ளை இப்படிதான் உடை போடும், என் பிள்ளை இப்படிதான் ட்ரெஸ் பண்ணும், என் பிள்ளை இந்த மாதிரி தான் இருக்கும், டவுசர் தான் போடும், பனியனு தான் போடும், பார்க்குறவங்க கண்ணில் தான் தவறு இருக்குன்னு நினைக்கிற நிறைய பேருக்கு இன்னும் தெரிய மாட்டேங்குது. அவன் எதைத்தான் பார்ப்பான் இதைத்தான் பார்ப்பான்றது தெரிய மாட்டேங்குது. தெரியாமலாம் இல்லை, தெரிஞ்சுக்கிட்டே தான் போடுறானுங்க. ஒரு பக்கம் பிள்ளைய பெத்தவனுங்களும் டவுசர் பனியனு, பிள்ளைகளும் டவுசரும் பனியனு, கூட அப்பங்காரனும் டவுசரும் பனியனு, மூணு பேருக்கு மூணு பனியனு மூணு டவுசரு. ஆனா குற்றம்னு நடந்ததுக்கு அப்புறம் ஐயோ என் பிள்ளைய பொத்தி பொத்தி வளர்த்தனே, என் பிள்ளைக்கு நான் எவ்வளவோ செல்லம் கொடுத்தனே, இன்னைக்கு இப்படி பண்ணிட்டாளே, கண் கசக்கிக்கிட்டு அன்னைக்கு வந்து நிக்கிறது. காவல்துறை எவ்வளவுதான் போராடும். ஒரு பக்கம் இங்கிட்டு நின்றா இந்த பக்கம் இடிக்குது, அந்த பக்கம் நின்றா இந்த பக்கம் இடிக்குதுன்ற மாதிரி தான் இருக்குது. இங்க மத்த சவுதி அரேபியா மாதிரிலாம் சட்டம் இருந்துச்சுன்னாலும் இவ்வளவு த வழியே கிடையாது, நறுக்கி விட்டுட்டு போய்கிட்டே இருப்பானுங்க. இல்லையா டப்புன்னு அடிச்சு போட்டு போயிட்டே இருப்பான். ஆனா இங்க சட்டம் சரியில்லை அப்படின்னாலே, அதாவது நடக்கிற பாதை சரியில்லைன்னா எங்கன கால் வைக்கணும், எந்த இடத்துல கால் வைக்க கூடாதுன்றதை நம்ம கண் பார்வை பார்த்து வச்சு போனாதான் நம்மளுடைய கால் மிஞ்சும். நான் கண்ணை மூடிக்கிட்டு தான் அதில் நடப்பேன்னு சொல்லி நடந்தாங்கன்னா காலை இழக்க வேண்டிய நேரிடும். இதே தான் வாழ்க்கை. பெண் பிள்ளைகளுக்கு திரும்ப திரும்ப சொல்ற ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? யாரு கூடயும் பேசுங்க, யாரு கூடயும் பழகுங்க, யாரையும் நம்பாதீங்க. இவன் நம்ம கூட நல்லா பேசுறான் பழகுறான், இவன் நம்மளுக்கு நல்லதை சொல்றான், தங்கச்சின்னு கூப்பிடுறான், அக்கான்னு கூப்பிடுறான், நம்பாதீங்க. ஆணின் புகழ்ச்சி எப்பயுமே வஞ்சகத்துலதான் இருக்கும். பெரும்பாலும் கண்ணை பார்த்து பேசுற ஆம்பளை எல்லாம் ரொம்ப கம்மி. ஆம்பளைன்றது எப்படி உங்களுக்கு சொல்றதுன்னு தெரியல. பதிமூணு வயசு, பதினெண்டு வயசு, பதிமூணு வயசுலயே இன்னைக்கு பசங்க வந்து ரொம்ப மோசம். கூட இருக்க பெண் பிள்ளைகள் தான் அவங்க டார்கெட், யாரா இருந்தாலும் சரி. இப்ப இந்த பதிமூணு வயசு பொண்ணை வந்து பேரண்ட்ஸ் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் தனியா இருக்குன்றதை தெரிஞ்சு டார்கெட் பண்ணி தான் இவ்வளவு விஷயம் நடந்திருக்கு. இது என்னைய கேட்டா இந்த கூர்நோக்கு இல்லைன்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் மூடணும் முதல்ல. தண்டனை எல்லாத்துக்கும் ஒரே தண்டனை அப்படி இருந்தா தான் இங்க கொஞ்சமாவது பயம் இருக்கும். கிட்டத்தட்ட ஆறு வருஷம் கழிச்சுதான் பாலியல் வழக்குக்கு பொள்ளாச்சியில நடந்த விஷயத்துக்கே இப்ப தீர்ப்பு வந்திருக்குதுன்னா பெண் பிள்ளைகள் கொஞ்சம் யோசிங்க பார்ப்போம். இன்னைக்கு சுதந்திரமா சுத்துறோம், பைக்ல சுத்துறோம், ரூம் போட்டு தங்குறோம், எல்லாமே ஓகே. நாளைக்கு ஒரு வேதனைன்னு வரும் பொழுது நீங்க போய் எப்பா எனக்கு இந்த மாதிரி நடந்துருச்சுன்னு சொன்னா அடுத்த செகண்ட் உங்களுக்கு அந்த தீர்வு கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா?
அது எவ்வளவு ஒரு ரண கொடூரமான ஒரு விஷயம் தெரியுமா? பெத்த அப்பனும் பெத்த அம்மாவும் குடும்பத்துல இருக்க எல்லாரும் கண்ணீர் சிந்தி நிற்கும் பொழுது ரொம்ப வேதனைப்படணும். தற்கொலையிலேயே கொண்டு போய் முடிகிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. வெறுத்துரும், வாழ்க்கை வெறுத்துரும். அதுக்கப்புறம் என்னடா வாழ்க்கைன்னு தான் வாழணும் நீங்கெல்லாம். பெண் பிள்ளைகளுக்கு நான் திரும்பவும் சொல்றது ஒண்ணுதான், யாரையும் நம்பாதீங்க. சந்தோஷமா இருங்க, சுதந்திரமா இருங்க, உடையில் கவனம் செலுத்துங்க முதல்ல. இத எப்படி தெரியுமா பெண் பிள்ளைகளுக்கு பழக்கி விட்டானுங்கன்னா, பெண் பிள்ளைகள்கிட்ட போடுற உடையில தான் உங்களுக்கு பிரச்சனைனா சின்ன பிள்ளைகளை ஏன் ரேப் பண்றான்? இது ஒரு கேள்வி. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அவன் சின்ன பிள்ளைய ரேப் பண்ணணும்னு போய் ரேப் பண்றது கிடையாது. இந்த மாதிரியான விஷயங்களை பாக்குறான் பாத்தீங்களா, அதனுடைய பாதிப்பு தான் அது. யூடியூப் வீடியோஸ், இன்ஸ்டாகிராம் வீடியோஸ் எல்லாத்துலயும் காம உணர்ச்சிகளை தூண்டக்கூடிய வீடியோக்களை அப்லோட் பண்றாங்க பாத்தீங்களா. அவனுங்களை ஃபுல்லா தூக்கி நறுக்கி விட்டாதான் இங்க எல்லாமே முடியும். ஏன்னா ஒரு பேஜை ஓப்பன் பண்ணா காமன் தான், ஃபுல்லா கொட்டி கிடக்குது. அவ்வளவையும் பார்த்துட்டு அவன் எங்க போவான்? சட்டம் கடுமையா இல்லைன்றது அவனுக்கு தெரியுது, சிரிச்சுக்கிட்டே போறான். இல்லைன்னா பதிமூணு வயசு பிள்ளைய பன்னெண்டு பேர் சேர்ந்து ரேப் பண்ணிட்டு அதுல கூர்நூக்கு இல்லத்துக்கு காவாசி பேரு, மீதி பேர் ஃபுல்லா புழல் சிறை. இவனுங்க வெளியில வந்தானுங்கன்னா என்ன நடக்கும்ன்றதை நீங்க யோசிச்சுக்கோங்க. இங்க மக்கள் வந்து எதிர்பார்க்கிற சட்டங்கள் என்ன தெரியுமா? ஒண்ணு, பாதிக்கப்பட்டவங்க அவங்க குடும்பத்தினர் அவங்க கைகளால் கொடுக்கப்படுற தண்டனை. அப்படி இல்லையா, அப்படியும் இல்லையா, இதுதான் இதைத்தான் எதிர்பார்க்கிறாங்க மக்கள். இதை கூட சட்டமாக்கப்படமா அப்படியே அமைக்க வச்சுக்கிட்டே இருக்கு பாத்தீங்களா அந்த அரசியல். அதுதான் ஏன்னு தெரியல. மக்களுக்கு இது தேவைன்னு தெரிஞ்சா அதை சட்டமாக்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை. ஆனா இங்க அதுக்கு நேரம் இல்லையே. ஆறு வருஷம் ஆகுது. அவ்வளவு கொடுமையை அனுபவிச்ச பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இன்னைக்கு என்ன லட்சணத்துல இருக்கும், அதுல எத்தனை திருமணமான பெண்கள் அவங்க வாழ்க்கையை தொலைச்சிருக்காங்க, எத்தனை கன்னி பெண்கள் அவங்களுடைய வாழ்க்கையை தொலைச்சிருக்காங்க, கல்லூரி பெண்கள் எத்தனை குடும்பத்துல இருந்து எவ்வளவு பிரச்சனைகளை சமாளிச்சு வெளில வர்றதுக்கு முடியாம நிறைய பேர் புழுங்கிட்டு இருப்பாங்க. இன்னும் இதுல வெளியில வராத பேர்லாம் நிறைய இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன நினைக்கிறீங்க? சட்டம் கடுமையாக இல்லை. சோ நம்ம என்ன பண்ணணும்? நம்ம சரியா இருந்துக்கணும். பெண் பிள்ளைகள் பெரும்பாலும் தாய் தந்தையருடைய பொறுப்புலேயே இருக்கிறது எவ்வளவோ நல்லது. நண்பர்கள் பட்டியலில் போயிட்டு என்னுடைய பெஸ்டி, பாய் பெஸ்டி, கேர்ள் பெஸ்டின்னு என்னைக்கு நீங்க உள்ள போறீங்களோ அன்னைக்கு உங்க வாழ்க்கை வந்து ஒரு முற்றுப்புள்ளி இல்லாத இடத்துல போய் மாட்டிக்கும். இந்த விஷயத்தை நம்ம பேசிட்டு இருக்கும்போது கூட எத்தனை பொண்ணுங்க கற்பழிக்கப்படுறாங்கன்னு தெரியல, வெளில தெரிய மாட்டேங்குது. ஏன்னா நம்பிக்கையின் பேர்ல நம்பிக்கையின் பேர்லன்னு சொல்லி அந்த நம்பிக்கை எங்க இருந்து வரணும், யார்கிட்ட வரணும்? பெத்த அம்மா அப்பா மேல வரணும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா பேரண்ட்ஸே நம்ப முடியாத சூழ்நிலையில தானே வாழ்ந்துட்டு இருக்கோம். பெத்த அப்பனே பிள்ளைய ரேப் பண்ணிட்டான்ற விஷயம்லாம் நிறைய வந்துகிட்டு தான் இருக்கு. ஸோ பெண் பிள்ளைகள் எப்படி இருக்கணுமோ அப்படித்தான் இருக்கணும்.
சுதந்திரம் என்ற பேர்ல வந்துக்கிட்டு நீங்களா உங்க தலையில மண்ணள்ளி போட்டுக்கிட்டு தீயள்ளி கொளுத்தி வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தெரியுறீங்க. இதை பத்தி பேசுறதுக்கே சங்கடமா தான் இருக்குது. என்ன பண்ணி தொலைகிறது? அதாவது ஒருத்தர் ரெண்டு பேராவது சரி இது சரியில்லை இது தப்பு அப்படின்ற ஒரு யோசனைக்கு வருவாங்கன்றதுக்காகத்தான் அந்த வீடியோஸ்லாம். ரொம்ப வேதனையான விஷயம். இப்பயே இவ்வளவு நடக்குதுன்னா இன்னும் எதிர்காலத்திலாம் யோசிச்சு பாருங்க. நம்ம வாழ்க்கை ஓடி போச்சு, உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கை என்ன ஆகுமோன்ற கேள்விக்குறியில நிறைய பேரண்ட்ஸ் அப்படியே விஷத்தை குடிச்ச மாதிரி தொண்டையில எச்சிய முழுங்கிட்டே திரியிறாங்க. இன்னைக்கு நடந்த அந்த பாலியல் வன்கொடுமைக்கு ஆறு வருஷம் கழிச்சு இன்னைக்கு தண்டனை கிடைச்சிருக்குது. இதுல திருப்பி மேல்முறையீடு இருக்கா? மேல்முறையில என்ன மாத்தி சொல்ல போறானுங்க? திருப்பி வெளியே விட போறானுங்களா? விட மாட்டானுங்களா? இப்ப இங்கிட்டு நடந்த அந்த ப பன்னெண்டு வயசு சிறுமியோட கற்பழிப்புக்கு அந்த கூர்நோக்கு போனவங்க திருப்பி வெளியே வந்தாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? மக்களுடைய கேள்வி ஃபுல்லா ஒன்னே ஒண்ணுதான், கடுமையான தண்டனை இல்லை, அதுக்கு என்ன வழி? கடுமையான தண்டனை உருவாக்கப்படுமா? அதுக்கு ஒரு சட்டம் இயற்றப்படுமான்னு தான் கேட்குறாங்க. போக்சோ ஆக்ட் ரொம்ப கடுமையானதுன்னு சொல்றாங்க. என்னைய கேட்டால் போக்சோல உள்ள பிடிச்சி போட்டு சாப்பாடு போட்டு அதை செஞ்சு விட்டுறலாம். பப்ளிக்கா செய்யணும். சவுதியில எந்த ஒரு சட்டத்தையும் வந்து பிரைவேட்டா பண்ண மாட்டாங்க, பப்ளிக்கா பண்ணுவாங்க. அது காரணம் என்ன தெரியுமா? இதை பார்த்தா இருக்கவன் புள்ள கழியணும், அடுத்து செய்யறதுக்கு பயப்படணும். அந்த ஒரு சட்டம் இங்க வர வரைக்கும் மக்கள் போராட்டம் இருந்துகிட்டே இருக்கணும். எது எதுக்கோ vote for Nayanthara, vote for அப்புறம் என்னமோ சொன்னீங்களே ஆர்மி, ஓவியா ஆர்மின்னு, ஓட் ஃபார் செய்யலாமே. போக்சோ எனக்கு தேவையான்னு கேட்டால் போக்சோ இருக்கட்டும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் சட்டத்தில் குற்றவாளி நிரூபிக்கப்பட்டால் பொது இடத்துல மரண தண்டனை ரொம்ப சிம்பிளான இருக்கும், நல்லா இருக்கும். ஒருத்தனை மட்டும் பொதுமக்கள் முன்னிலையில தூக்கு தண்டனை கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க, தமிழ்நாடு மட்டும் இல்ல இந்தியா முழுதுமே அடுத்த அடுத்த செகண்டுக்கு ஒவ்வொருத்தரும் கழிவான். ஆனா அதுக்கேற்ற மாதிரி பெண் பிள்ளைகளும் அவங்களுடைய உடைகள்ல கொஞ்சமாவது கவனம் செலுத்துங்க. படத்துல, நாடகத்துல, ரோட்ல அவ போடுறா இவ போடுறா பக்கத்து வீட்டுக்காரி போடுறான்னு சொல்லிட்டு அதே உடைய தன்னுடைய பிள்ளைகளுக்கும் வாங்கி கொடுத்து, இல்லை நம்மளே போடுவோம்னு சொல்லி வாங்கி போட்டு உங்களுடைய எல்லாத்தையும் நீங்களே கெடுத்துக்காதீங்க. கொஞ்சம் கவனமா இருங்க, யாரையும் நம்பாதீங்க. முக்கியமா பெண் பிள்ளைகள் யாரையும் நம்பாதீங்க.